மீன ராசி அன்பர்கள் பொறுமையும் நிதானமும் இந்த நேரம் உங்களுக்கு நிறைஞ்சுதான் இருக்குது. ஆனாலுமே பயம், ஒரு படபடப்பு இல்லாமலாம் இல்லை. எதுக்காக இந்த போராட்டம், எதுக்காக இந்த பிரச்சனை? பெரும்பாலும் இந்த நேரத்துல மனசை போட்டு பலதையும் நினைச்சு ஆயிரத்தெட்டு கவலை மனசுல போட்டு குழம்பிக்கிறதா உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையே. நேரம் காலம் எல்லாமே இந்த நேரம் சிறப்பு தாங்க. நினைச்சபடியே இந்த நேரத்துல நீங்க நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி வரக்கூடிய பிரச்சனை எல்லாமே விலகி போகக்கூடிய வாய்ப்புன்னு பார்த்தாலும் இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, களத்துல இறங்கி போராட துணியினை இந்த நேரம். யாராவது வம்புக்கு வராங்க, பிரச்சனை பண்றாங்க, சொந்த பந்தத்திலுமே நிறைய மன உளைச்சலை தராங்கன்னா பிழைச்சு போகட்டும்னு விட்டுட்டு விடுங்க இந்த நேரம். அது எல்லாமே இழுத்து பிடிச்சிட்டு இருக்க வேண்டாம். உறவா இருக்கட்டும், நட்பா இருக்கட்டும், கஷ்டப்படுத்துறாங்க, காயப்படுத்துறாங்கன்னா இந்த நேரம் அவங்கள விட்டு நீங்க விலகி இருக்கிறதா நல்லது. ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் நன்றி விசுவாசம் இருக்கக்கூடிய ஒரு உணர்வு இருந்தா யாரா இருந்தாலும் தேடி வருவாங்க. அதனால அதை பத்தி இல்லாம கவலைப்பட்டுக்கிட்டு இந்த நேரம் நீங்க மனசு போட்டு குழப்பிக்க வேண்டாம். எதுவா இருந்தாலும் தெளிவா முடிவெடுக்க பாருங்க. அவசரப்பட்டு முடிவெடுக்கிறது வேண்டாம். தெளிவா பொறுமையா முடிவெடுத்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. இழந்ததெல்லாமே கிடைக்கக்கூடிய நேரம் தான். மனசு போட்டு குழப்பிக்க வேண்டாம். நடந்து முடிஞ்ச விஷயத்த நினைச்சு புழுங்கிட்டு இருக்கிறத விட இது நடக்க போகிறத யோசிக்க பாருங்க. உங்க ஏக்கம் தீரக்கூடிய நேரமா தான் இருக்குது. ஆனா அதே சமயம் சின்ன சின்ன சண்டை, வாக்குவாதங்கிறது இந்த நேரம் வீட்லயும் சரி வெளியிலயும் சரி கொஞ்சம் உண்டு. விட்டு கொடுத்து போகிறது முடிஞ்ச வரைக்குமே நல்லதுன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மீன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, எந்த விஷயம் சாதகம், எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து இந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய பெண் தெய்வ வழிபாடு என்ன, இதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்துல இருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மீன ராசி நேயர்களுக்கு உங்களுக்கு இந்த நேரம் லாபஸ்தானம் பலமா இருக்குது. அப்படி பாக்குறப்ப உங்களுக்கு சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரனுடைய சேர்க்கை எந்த தடையுமே இல்லை. கடந்த காலத்துல நிறைய பிரச்சனை, நிறைய மனக்கசப்பு, நிம்மதி இழந்து நின்று இருப்பீங்களா, அதெல்லாமே இந்த வாரம் இல்லை, சிறப்பா இருக்குது. ஏமாற்றம் சந்திச்சவங்களுக்கு கூட அந்த ஏமாற்றத்திலிருந்து மறுபடியும் நீங்க மீண்டு வந்து உங்க சூழ்நிலையை சாதகமா மாத்திக்கக்கூடிய நேரம் தான். அடிப்படையில இந்த நேரம் பாத்தீங்கன்னா குடும்ப தேவைகளை எல்லாமே உங்களுக்கு சிறப்பா கிடைக்கும். எங்க போனாலும் மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு சிறப்பா தான் இருக்குது. இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், வருமான வரத்துக்குண்டான வாய்ப்பு பெறதுல எல்லாமே எந்த தடையுமே இல்லை. கடன் பிரச்சனை பாத்தீங்கன்னா குறைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய தான் இருக்குதுன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து குடும்பம் நடத்துறதுக்கே ஒரு கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை இருந்தவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் பார்த்தீங்கன்னா வறுமைங்கிறது இல்லை. இந்த நேரம் வருமான வரத்துக்கு வாய்ப்பு அதிகம்தான். நீங்க முயற்சி செஞ்சா போதும், பண வருமானம் கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கைன்னு பார்த்தா சிறப்பா இருக்குது. தடைப்பட்ட திருமண வாய்ப்பு எல்லாமே இந்த நேரம் நீங்குங்க. நீங்க மனசு வச்ச மாதிரி வரன் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் கொஞ்சம் நீங்க வரனை தேர்ந்தெடுக்கிறதுல கவனம் கொடுக்கணும். அவசரப்பட்டு வரன் கிடைக்குதேன்னு இந்த நேரம் முடிவெடுக்க கூடாது. பொறுமையா வரனை தேர்ந்தெடுக்க பாருங்க. நல்ல வரனா வரக்கூடிய அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா இது வரக்கூடிய நாட்கள் இருக்குது.
அதே மாதிரி வேலையில, வீட்டுல இந்த விடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த நேரம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குடும்பத்துல பார்த்தாலும் கொஞ்சம் சில காலமாவே, சில காலம் சொல்ற பொறுத்த விட போன ஒரு சில வாரமா பார்த்தீங்கன்னா குடும்பத்துல ஒரு சின்ன சலசலப்பு, சண்டை எல்லாமே இருந்திருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்குது. ஊடலுக்கு பின்னாடி கூடல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அன்பு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் மீனராசி அன்பர்களுக்கு சிறப்பாக தான் இருக்குதுன்னு சொல்லலாம். மனம் விட்டு பேசினாவே போதும், இந்த நேரம் கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே நல்ல மாற்றம் தாங்க. ஏன்னா இந்த நேரத்துல ரெண்டு பேருக்கு இடையிலையும் இந்த மன உளைச்சல் எல்லாமே நீங்கும். வாழ்க்கை துணை வழியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. நேசங்கிறது சிறப்பாக இருக்குதுங்க. வாழ்க்கை துணையுமே உங்களுக்கு தோள் கொடுத்து உதவுவாங்க. ரொம்ப பிரியமா நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. அதனால மனசுல எதுவாக இருந்தாலும் மனம் விட்டு பேச பாருங்க. சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் இருக்குது. உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களை மாதிரி அவங்களும் செயல்படக்கூடிய வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் அதிகம். குடும்ப வாழ்க்கையில மீன ராசிக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. வாழ்க்கை துணை வழியில இந்த நேரம் உங்களுக்கு பல சாதனை செய்யக்கூடிய வாய்ப்புங்க. ஏன்னா உங்களுக்கு பக்கபலமா இருக்க போறாங்க. கொஞ்சம் நீங்க கோபத்தாபத்தை குறைச்சிக்கணும் இந்த நேரம். எதுவாக இருந்தாலும் கலகலப்பா இருக்க பாருங்க. குழப்பம் இல்லாம தெளிவாக முடிவெடுக்க பாருங்க. குடும்ப வாழ்க்கையில சிறப்பாக தான் இருக்குது. அதே சமயம் பக்தி விட்டுறாதீங்க. இறைவன்கிட்ட நீங்க சரணடைகிறது இந்த நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லலாங்க. நீங்க இயல்பாவே மீனராசிக்காரங்க தெய்வ பலம் தெய்வம்சம் நிறைந்திருக்கக்கூடியவங்க தான். ஆலய வழிபாடு எல்லாமே செய்வீங்க. ஆலய வழிபாடு செய்யலைன்னா கூட மீனராசிக்காரங்களுக்கு அது செய்ய வச்சிரும். ஏன்னா நீங்க தெய்வம்சம் புரிஞ்சிருக்கக்கூடியவங்க. இயற்கையாகவே அந்த ஈர்ப்பு, ஆன்மீக சம்மந்தப்பட்ட ஈர்ப்பு எல்லாமே மீனராசிக்கு அதிகமாக தான் இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே ஆலய வழிபாடு எல்லாமே செய்ய பாருங்க. உங்க குலதெய்வ கோவிலுக்கு போகிறத விட்டுறாதீங்க. தொடர்ந்து குலதெய்வ கோவிலுக்கு நீங்க போயிட்டு வர பாருங்க. இந்த மனசுல பயம், ஒரு அச்சம் இருக்குல்ல, அது எல்லாமே நீங்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை நீங்க செஞ்சுக்கிறது சிறப்பு தான். அதாவது பெண் தெய்வ வழிபாடு இந்த நேரத்துல மீன ராசிக்காரங்க நீங்க இந்த விஷயத்தை செய்ய பாருங்க, கண்டிப்பா நல்ல பலன் தான். நீங்க இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்கள்ல எப்படியுமே ஒவ்வொரு ஊர்லயுமே அங்க இருக்கக்கூடிய மாரியம்மன் காளியம்மன் ஆலயங்கிறது இருக்கும். அங்க நீங்க செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்கள்ல நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்ய பாருங்க, சிறப்பான பலன் கிடைக்கும். பௌர்ணமி அமாவாசை நாட்கள்ல இன்னும் நீங்க அம்மன் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வரதும், ஜீவ சமாதிக்கு எல்லாமே போய் வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு இந்த நேரம் அற்புதமான பலனை தருங்க. பெண் தெய்வத்துல பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்க துர்க்கையை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. அதுமாதிரி ராகு காலத்துல துர்க்கைக்கு தீபம் போட்டு வழிபாடு செய்யறப்ப நீங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே படிப்படியா நீங்கக்கூடிய வாய்ப்புன்னு பாத்தீங்கன்னா மீன ராசிக்கு இந்த நேரம் கொடுக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா மீன ராசி அன்பர்களுக்கு பணம் வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு ஒரு பக்கம் இருந்தா கொஞ்சம் சந்தோஷமா இருந்துட்டா போதும், அந்த பணத்தை தேவையில்லாத செலவு செஞ்சு கடனாளி ஆகிருவீங்க நீங்க. அதனால கொஞ்சம் அந்த விஷயத்துல கவனமா இருங்க. பிடிச்சவங்க தான், பிரியமானவங்க தான், ஆனா தாராளமா செலவு செய்யறது இந்த நேரம் கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. ஏன்னா வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சுப செலவு கொஞ்சம் காத்திருக்குது. முடிஞ்ச வரைக்குமே சிக்கனமா இருக்கிறது இந்த நேரம் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லலாங்க.
அதே மாதிரி மீன ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே நீங்க குழந்தைகள் விஷயத்துல எடுத்துக்கிட்டா உங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். சின்ன சின்ன மருத்துவ செலவுங்கிறது தவிர்க்க முடியாததா இருக்கிறதால கொஞ்சம் அந்த விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. வருமானமும் உண்டு, சின்ன சின்ன செலவுன்னு பாத்தீங்கன்னா இந்த மருத்துவ செலவுங்கிறது இருக்குது. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. வேலைன்னு வர்றப்ப இந்த நேரம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். காரணம் இல்லாம இந்த நேரத்துல நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா வேலையில விடுப்பு எடுக்கிறது, ஓய்வு எடுத்துக்கிறது எல்லாமே கொஞ்சம் நீங்க தவிர்த்துக்கணும். வேலையில கவனமா இருக்கணும். மற்றபடி சிறப்பு தான். பணி நிரந்தரம் ஆகக்கூடிய வாய்ப்பு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்குது. கொஞ்சம் பயணம் அதிகமா இருக்கும். தொழில் வியாபாரமும் அப்படிதான். இந்த நேரம் சமாளிக்கலாம், ஏமாற்றங்கிறது இல்லை. முடிஞ்ச வரைக்குமே பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்க பாருங்க. ஏன்னா சின்ன சின்ன பண பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா இந்த நேரம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கொடுக்கும். அதனால அதுல கவனமா இருக்கணும். பெண்களா இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் சுக்கிரன் சுப பலத்தோடு இருக்கிறாங்க. அதனால தடப்பட்ட புத்திர பிராக்கியம் புத்திர பிராப்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. திருமண வயசுக்காரங்களுக்கு நல்ல இடத்துல வரன் அமையக்கூடிய யோகம், மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல இடத்துல நல்ல சம்பளத்துல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புன்னு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. பெண்களா இருக்கக்கூடியவங்க மறக்காம இந்த நே இந்த நாட்கள்ல தொடர்ந்து நீங்க ஒரு இருபத்தி ஏழு நாட்களுக்கு வீட்டுல மாலை நேரத்துல தீபம் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. ஒரு நிச்சயமா ஒரு நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்புன்னு பாத்தீங்கன்னா மீன ராசி பெண்களுக்கு இந்த காலத்துல உண்டு. அதுவுமே உங்களுடைய குல தெய்வத்துக்காக நீங்க தீப ஏத்தி வழிபாடு செய்கிறது இந்த நேரம் உங்களுக்கு இன்னும் சிறப்பான பலனை மீனராசி பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. வீடு மன சம்பந்தப்பட்ட விஷயம் பார்த்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. பெத்தவங்களுடைய ஆரோக்கியம் இந்த நேரம் சிறப்பு தான். அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான விஷயம் வாங்குவீங்க. வீட்டை மாத்தலாம், வீட்டை பழுது பார்க்கலாம்னு யோசிப்பீங்க. அதுவுமே மாற்றக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு இருக்குது. ராசிநாதன் நாள்ல இருக்கிறதால தான் சின்ன ஆரோக்கிய பிரச்சனைங்கிறது கொஞ்சம் கொடுக்கும். அதில் எல்லாமே கவனம் கொடுக்க பாருங்க. இந்த கொழுப்பு கட்டி, நீர்க்கட்டி பிரச்சனை, இந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனை இது எல்லாமே கொஞ்சம் தரும். ஏற்கனவே மன உளைச்சலோடு இருக்கிறதால கொஞ்சம் இந்த ரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்ட பாதிப்புலாம் இருக்குது. அது எல்லாமே தவிர்த்துக்க பாருங்க. தூக்கத்துக்கு கெடுக்காம பாத்துக்கோங்க. தூக்கங்கிறது சமீப காலமா நீங்களாவே கெடுத்துக்கிறீங்க. ஏன்னா தேவையில்லாத மன உளைச்சல். முடிஞ்ச வரைக்குமே உங்க குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்க தீபம் போட்டுட்டு வந்தாலே உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புன்னு பாத்தீங்கன்னா உண்டு. தொடர்ந்து பாத்தீங்கன்னா மீன ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியா நீங்க எப்படிப்பட்ட பலனை இந்த காலகட்டங்களை பெற போறீங்கன்னா, பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு வாகன யோகம் சிறப்பா இருக்குது. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்குது. வேலையில பார்த்தாலும் நல்ல மாற்றம் தான். இந்த நேரம் உங்களுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அது எல்லாமே மனசுல போட்டு குழப்பிக்க கூடாது. என்னதான் அவசரம் கொடுத்து உழைச்சாலும் நல்ல பேர் கிடைக்கணும்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கிடைக்காதுங்க. ஆனா அதுக்காக கவனம் கொடுக்காம விட்டுறாதீங்க. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வேலையில உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பொருளாதார உயர்வுன்னு எடுத்துக்கிட்டா சிறப்பு தான். குடும்ப தேவை நிறைவேறும். உங்களுக்குமே வாகன யோகம் சிறப்பா இருக்குது. பண வருமான வரத்துக்குன்னு வாய்ப்புன்னு பார்த்தாலும் சிறப்பு தான். கால்நடை வாங்கக்கூடிய யோகம், அதே மாதிரி நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்குது. இந்த வாரம் பொறுத்த வரைக்குமே நீங்க இந்த மண் சம்பந்தப்பட்ட முயற்சி செஞ்சுக்கலாம். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா வாகன யோகம் இருந்தாலும் வாகன பயணத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. பழகக்கூடிய பழக்க வழக்கங்கள் நண்பர்களா இருக்கட்டும், சொந்த பந்தமா இருக்கட்டும், கொஞ்சம் அளவோடு இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா யார் எந்த நேரத்துல மாறுவாங்கன்னு தெரியாது. பிரச்சனையில சிக்க வைக்கக்கூடிய வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வழியில இருக்குது. அதனால கொஞ்சம் கவனம் கொடுங்க. யாருக்கிட்ட அதிகம் நெருக்கம் காட்ட வேண்டாம். நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருக்க பாருங்க. ஆனா நீங்க மனசுல நினைக்கிறது எல்லாமே நல்லபடியா நடக்கும். நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. வேலையில கவனம் கொடுங்க. வம்பு வழக்கு மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த நேரம் வந்தா கொஞ்சம் ஒத்தி வைக்கிறது நல்லது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரம் தான். முக்கியமான நபர்களுடைய ஆதரவுங்கிறது கிடைக்கும். அதனால சிரமம் இல்லாம நிறைய விஷயங்களை நீங்க செஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா இருக்குது. கொஞ்சம் நீங்க கடனை இந்த நேரம் தவிர்த்துக்கங்க. ஏன்னா வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு கொஞ்சம் சுப செலவு உங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாம். மற்றபடி பொதுவாகவே மீன ராசிக்கு இந்த வாரம் சிறப்பான வாரம் தான். பயம் பதட்டத்தை விட்டுட்டு எதுவாக இருந்தாலும் நேர்மறை சிந்தனையோட களத்துல இறங்க பாருங்க. அற்புதமான பலன் கிடைக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.